வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நிஃப்டி கார்த்தால ப்ளஸில் ஓப்பன் ஆச்சு, நெகட்டிவ் போச்சு, மேலேயும் கீழேயும் ட்ரேட் ஆயிடுச்சு. 57 பாயிண்ட் நான் பார்க்கறச்சு இப்போ 60 point up. Bank Nifty 100 point up. Gold வந்து 20 ரூபா டவுனாக எக்ஸ்பெக்டட் இன்னும் விழுன்னு. ஏன்னா சைனா வாங்குறதை நிறுத்திட்டா இன்னும் கரெக்ஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கரெக்ஷன் கிடச்சா டெஃபினட்டாக வாங்குங்க. பிக் டெக், அதாவது இந்த மேக்னிஃபிசன்ட் 7 சொல்கிறது தான் S&P 500க்கு மெயின் காரணம் ரேலிக்கு. இது வந்து Microsoft, Apple, Nvidia, Alphabet and Amazon. இது வந்து 12% கெயினில் வந்து 6% வந்து இவங்கனால தான் வந்திருக்கு. நாம் வந்து இதை வந்து except Google and Alphabet through Berkshire Hathaway நம்ம டைரெக்டாக ஒன்றுமே கன்சிடர் பண்ணலை. So in spite of that எஸ்என்பியோட பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து நம்மளுக்கு நற்செய்தி. இந்த பிக் டெக் வந்து Nvidia 40 times profit, Microsoft 33 times profits, Apple 29 times profit. Elon Musk எனக்கு $56 பில்லியன் நீங்கள் செக்காக வெட்டலைன்னா நான் கட்சி மாறிடுவேன் அப்படின்னு எலான் மஸ்க்கு சொல்லியிருக்கிறாரு. போர்டு சேர்மன் ராபர்ட் டென்ஹாம் என்ன சொல்கிறாருன்னா, என் பணம் எனக்கு கொடுக்கலன்னா நான் வெளில போயிடுவேன்னு மிரட்டுறாரு. டெஸ்லாவோட நார்மல் சிஇஓ மாதிரி அவர் கிடையாது. அவர் வந்து ஒரு தெய்வ மகன் மாதிரி. தெய்வ மகன் இல்லாமல் தெய்வ கம்பெனி நடக்காது. அதனால ஸ்பேஸ் எக்ஸு, எக்ஸு, எக்ஸ்ஏஐ எல்லாம் பார்த்தாலும் தெய்வ மகன் இருந்தால் தான் டெஸ்லா ஓடும்னு மிரட்டியிருக்காங்க. இப்போ டெஸ்லா காசு கொடுத்தாதான் மஸ்கால கான்சென்ட்ரேட்டே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதையும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, காசை வந்து டெஸ்லாலேயே திரும்பி போட்டு 25% ஆஃப் டெஸ்லாவுக்கு ஓனர் ஆகணும்னு பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் டெஸ்லாஸ் ஏஐ ரிசர்ச்சை தனி கம்பெனியாக மாற்றிடுவேன் அப்படின்னு மிரட்டி இருக்கிறாரு. அதனால் வேறு வழி இல்லாமல் தயவு செஞ்சு நீங்கள்லாம் வந்து அப்ரூவ் பண்ணிடுங்க அப்படின்னு மிரட்டியிருக்காங்க. இது வந்து first Tesla and America news. இதனால தான் நாங்கள் டெஸ்லா பக்கமே போகிறது கிடையாது, இது மாதிரி கம்பெனி பக்கம் போகிறது கிடையாது. ப்ரமோட்டரோட இம்பார்ட்டன்ஸு இதுலேருந்து புரிஞ்சுக்குங்க. ப்ரமோட்டருக்கு நட்டு கைண்டுடுச்சுன்னா என்றைக்கு வேணால் எது வேணால் நடந்துடும். எஃபிஐ வந்து ஏப்ரல் மே இப்போ ஜூனில் வருவாங்கன்னாங்க. ஜூன்லேயும் நெட் செல்லர் இது வரைக்கும் ஆல்மோஸ்ட் 15,000 கோடி விற்றுட்டான். Almost $2 billion. April மேல 34,000 க்ரோர்ஸ் விற்றுட்டாங்க. That is $8,000.
ஸோ $10,000 கிட்ட அவங்க வெளில எடுத்துன்னு போயிட்டாங்க. டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து நெட் பையர்ஸாக இருக்காங்க, மார்க்கெட்டை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இந்த ஹையர் வேல்யூவேஷன் இந்தியாவில் எக்ஸ்ட்ராடினர்லி ஹை, அதனால இதை விற்றுட்டு சீப்பர் மார்க்கெட்ஸுக்கு போகிறாங்கன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இது ஜூனில் விற்றது 50,000 கோடினாலும் இந்தியாவில் வந்து டோட்டலாக வந்து இந்த வருஷத்தில் நெட்டாக $2.5 பில்லியன் விற்றுருக்காங்க. இது ஜான்வரியிலேன்னு ஆரம்பிச்சு. ஸோ நீங்கள் 3 மாதம் பார்த்தாலும் சரி, 4 மாதம் பார்த்தாலும் சரி, 6 மாதம் பார்த்தாலும் சரி, எப்படி பார்த்தாலும் எஃப்ஐஐ விற்றுட்ருக்கான். ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் investment தான் இந்த பெரிய ஸ்மால் கேப் பபுல வளர்த்து விட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் 2 லட்சம் கோடி எஃபிஐ இன்வெஸ்ட்மெண்ட்டில் 71,000 கோடி ஸ்மால் கேப்பில் போயிருக்கு. இதனால தான் ஸ்மால் கேப் இவ்வளோ தூரம் தூக்கி இருக்குது. That is Sensex 6%லேயும் பீட் பண்ணியிருக்கு. ஏப்ரல் 1, 2024லேருந்து ஸ்மால் கேப் வந்து 9.6%ம் சென்செக்ஸ் 3.6%ம் தான் ஏறி இருக்கு. இந்த எஃபிஐ வந்து 10% இருந்தது டோட்டலாக அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டு, இன்றைக்கி 25% ஆயிடுச்சு 2024ல். 5 கம்பெனியில் சுஸ்லான்னு, PNB housing finance, Coforge, Blue Star and கேம்ஸில் 16,000 கோடி ஆல்மோஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதில் நம்ம கை வைக்கிறது இல்லை, அதனால் இது பக்கம் நம்ம போகாமல் இருக்கிறது பெட்டர். இப்போ வந்து லார்ஜ் ஸ்கேல் வந்து பெரிய இன்வெஸ்டர்ஸ் வந்து பேடிஎம், ஐஐஎஃப்எல், எடல்வைஸ் இவங்க எல்லாருக்குமே ரெகுலேட்டர்கிட்டேருந்து ரேப் கிடச்சிருக்கு. எஸ்பெஷலி ஆர்பிஐ இவங்கள்ட்ட வெளில போகிறாங்க. ஆர்பிஐ வந்து பேடிஎம் பேங்கை கட்டி விட்டான். ஐஐஎஃப்எல்ல கோல்டு லோனில் ஏதோ ப்ராப்ளம்னு சொன்னான். எடல்வைஸில் வந்து ஏதோ சம் ப்ராப்ளம்னு சொன்னான். இந்த வேல்யூ இன்வெஸ்டர் முனிஷ் பப்ராய் வந்து எடல்வைஸில் அவரோட 4% ஸ்டேக்கை விற்றுட்டார். அதாவது என்ன பண்ணிட்டாரு, 7.08 இந்த ஸ்டேக்கை 3க்கு கொண்டு வந்துட்டார். அதையும் கொண்டு வந்து விற்றுருவார். ஆர்பிஐ வந்து லெண்டிங் அண்ட் அசட் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸை ரெஸ்ட்ரிக்ஷன் பாஸ் பண்ணிட்டாங்க. பிரேம் மாஸ்தா, கனடாவோட வாரன் பஃபெட்டுங்கிறவர் அவரோட ஐஐஎஃப்எல் ஷேர்ஸை 5.66% விற்றுட்டார் ஆன் 22 டிசம்பர். இது ஐஐஎஃப்எல் வந்து லோன் பாராறதுக்கு முன்னாடியே விற்றுட்டார். அன்னைக்கு ஆர்பிஐலேருந்து ஆக்ஷனுக்கு அப்புறம் 20% உடனே விழுந்தது. அதுலேருந்து 18% இப்போ டவுன் ஆயிடுச்சு. சாஃப்ட் பேங்க்கும் பேடிஎம் ஸ்டேக்கை விற்றுருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்கவுங்க இந்த கம்பெனியில் அவங்க ஸ்டாக்கை விற்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி ஏன் நான் இதெல்லாம் கொடுக்கல அப்படின்னு நினைக்காதீங்க. எனக்கு வேல்யூவேஷனுங்கிறது ரொம்ப முக்கியம், அண்டு ப்ரமோட்டரோட இன்டெகிரிட்டிங்கிறது ரொம்ப முக்கியம். இதை தான் உங்கள்கிட்ட நான் வந்து இதில் சொன்னேன், இதில் எலான் மஸ்க் கதையில் சொன்னேன். பஜாஜ் சேத்தக் வந்து புது வண்டி ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. 95,998க்கு விற்கிறாங்க. டேக்ஸ் எல்லாம் போட்டிங்கன்னா 1,10,000 ரூபாய்க்கு வந்துடும். But in spite of that இது cheapest electric scooter from Bajaj. Metal body, 123 kilometres ஓடுங்கிறாங்க. இதில் வந்து 5 கலரில் வந்திருக்கு. நான் எப்போதுமே உங்கள்கிட்ட சொல்லுவேன், இந்த டிவிஎஸ், ஹீரோ, பஜாஜ் தான் டாமினேட் பண்ணுவாங்கன்னு. ஹீரோ வந்து ஏத்தரை ஆல்மோஸ்ட் மெதுவாக வாங்கி சாப்பிட்டான். அவங்களுக்கு டெக்னாலஜி வராது, டிஸ்ட்ரிபியூஷன் அண்ட் ஃபைனான்ஸ் சூப்பராக வரும். ஸோ ஏத்தரை ஃபைனலாக முல்லாக முழுங்கி அந்த வண்டியை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து நியூஸு. பஜாஜ் வந்து 2% அப்பு. மாருதி நம்பர் 1 வண்டி, ஹுண்டாய் நம்பர் 2 அப்படின்னு சொல்கிறாங்க. இது மற்றவங்களுக்கும் ட்ரூவாக இருக்கலாம். பட் டாட்டாவோட எம்டி என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் ரெஜிஸ்ட்ரேஷனை தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம் நாங்கள். அதனால் இந்த டாட்டாவை பற்றி இந்த ஆர்டிக்கலில் இல்லை. நாளைக்கு ஏதாவது ஆர்டிக்கல் வந்தால் நான் டெஃபினட்டாக பேசுகிறேன். மாருதி அண்ட் ஹுண்டாயில் என்ன ஆயிடுச்சான், அவங்க வந்து கன்சியூமர் ப்ரிஃபரன்ஸ்னால அவங்க வச்சிருக்கிற காரை மக்கள் வாங்க மாட்டேங்கிறாங்கன்னு டீலர் சொல்கிறாங்க. இது எக்கனாமிக் டைம்ஸில் வந்திருக்கிற article. Car dealers are holding 48 to 54,000 crores of inventory. 4லேருந்து 4.5 லட்சம் கார் விற்காம அப்படியே டீலர்கிட்ட மாட்டியிருக்கு. ஸ்மால் கார் வந்து ஹையஸ்ட் ஸ்டாக் இருக்குது. மாருதி சுசுக்கி ஒரு டீலர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு டீலர் 3.5 மாதத்துக்கு வேணுங்க சேல் பண்ணுற காரு ஆல்ரெடி கையில் வச்சுருக்காரு அவர். ஸ்மால் கார்ஸ் கண்டினியூஸாக டிக்ளைன் ஆகிட்டே இருக்குது. இதை நான் பல தடவை உங்கள்கிட்ட சொன்னேன். இந்தியா ஒரு கே ஷேப் ரிக்கவரியில் போயிட்டுருக்கு. பணக்காரன் இன்னும் பணக்காரன் ஆறான், ஏழை இன்னும் ஏழையாறான். 10 லட்சம் காரை வந்து நீங்கள் ஈஸியாக விற்க வேண்டாம். இப்போ மாருதி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து மெயின்டெனன்ஸ்க்கு கம்பெனியை மூட போகிறாங்க. இது யூஃபியூமிசம், சேல்ஸ் இல்லை, அதனால் மூட போகிறாங்க. இதை தவிர இன்னொரு 2 லட்சம் வண்டி வந்து ஆட்டோ மேக்கர்ட்டே இருக்குது. ஸோ இப்போ இது என்ன பியூட்டின்னா, 6.5 லட்சம் கார் விற்காமல் இருக்குது. அப்படின்னா இது 2.5 மாதம் சேலு விற்காமல் இருக்குது. ஹூண்டாய் வந்து எல்லா கார் எக்ஸப்ட் கிரெட்டாவில் டிஸ்கவுண்ட்டு இருக்குது. கோனா எலக்ட்ரிக்கில் 3 லட்ச ரூபா டிஸ்கவுண்ட்டு. ஜிம்மி நல்லா விற்குது விற்குது விற்குதுன்னீங்க. ஜூஜு ஜிம்மியில் 50,000 ரூபா டிஸ்கவுண்ட்டு வாங்கிட்டு போனான். கேட்டன் சின்ன வண்டியில் 40,000 ரூபா டிஸ்கவுண்ட்டு. இதனால் என்ன ஆகும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, டீலருக்கு ஒர்க்கிங் கேபிட்டல் காஸ்ட், ஏன்னா அவனும் கடன் வாங்குவான். இந்த கம்பெனிலாம் என்ன பண்ணுவாங்க, இறக்குற அன்றைக்கே டிஸ்கவுண்ட் பண்ணி அந்த பணத்தை ஃபுல்லாக வாங்கிடுவாங்க. ஸோ கார் டீலர்லாம் ஹெவியாக பணத்தை திரும்பி வாங்க போகிறாங்க.
இப்போ ஒரு ஃப்ரெண்ட்லி கவர்மெண்ட்னால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த ஸ்டேஜ் அனில் அம்பானியோட ரிலையன்ஸ் இன்ஃப்ரா ஊரெல்லாம் லோனு எல்லாம் ஆக்ஷனில் போயிட்டுருக்கு. ரிலையன்ஸ் கேபிட்டலில் இந்துஜா வாங்க போகிறானான்னு பார்த்துன்னு இருக்கிறோம். ரிலையன்ஸ் பவரில் காசு போட்டவன்னா தலையில் வெள்ளத்துண்டை போட்டு உட்காந்துன்னு இருக்கிறோம். எல்லா கம்பெனியும் வெள்ளத்துண்டு, பெரிய ரைட் ஆஃபு. நிறைய பேர் வந்து கடன் வாங்க முடியல. இப்போ கூட ஒரு டெல்லி மெட்ரோ வந்து ஆர்பிட்ரேஷன் அவார்டை கோர்ட்டு செட்டசைட் பண்ணியிருக்கு. இவ்வளோ காசு கொடுக்க வேண்டியது. லண்டன் கோர்ட்டில் நான் பேங்க்ரப்ட்னு சொல்லிட்டாரு. இப்போ என்ன சொல்கிறாரு, நான் ஃபாரின் கரன்சி கன்வெர்ட்டபிள் பாண்டு $350 மில்லியன் கொடுக்க போகிறேன். இந்த 3000 கோடியை வந்து ருபி டெட்டை பே பண்ணிவிட்டு புது பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், பவர் ஜெனரேஷனுங்கிறாரு. ஆல்ரெடி பவர் ஜெனரேஷன் தான் அவரை படுக்க வச்சிருச்சு. இது வந்து இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, டோட்டலாக 3000 கோடி லோன் இருக்குது. ஜேசி ஃப்ளவர்னு ஒரு அசட் கம்பெனிகிட்ட விற்றுருக்காங்க. ஸோ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த மாதிரி எல்லாத்தையும் விற்று எல்லாம் பண்ண அப்புறம் இவர் தான் முதல்ல இந்த கவர்மெண்ட்டை சப்போர்ட் பண்ணி அறிக்கை விட்டார் 10 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ இவர் மேலே ஏன் ஒன்றும் நீங்கள் ஆக்ஷன் எடுக்கலைங்கிறது எனக்கு கேள்வியாக இருக்குது. லீலா பேலஸை ஆக்ஷனில் விற்றுட்டாங்க. ஆக்ஷனில் விற்று இப்போ டேர்ன் அரவுண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி 15% ஸ்டேக்கை விற்க போகிறோம், 10% ஒரு நெக்ஸ்ட் 3 இயர்ஸு. பட் இதில் என்னென்னா, ஐடிசி ஹோட்டல் வந்து இதில் ஹோல்டிங் இருக்குது. அவன் என்ன பண்ண போகிறாங்கிறது கோர்ட்டு கேஸுன்னு ஒரு ஓடின்னு இருக்கு. இது ஏன் பண்ணுறான்னா, இந்தியன் ஹோட்டல்ஸ் 83,000 கோடியிலையும் ஈஸ்ட் இந்தியன் ஹோட்டல்ஸ் 27,384 கோடியிலையும் இருக்குது. இப்போ என்ன பியூட்டினா, ஈஸ்ட் இந்தியா ஹோட்டல் இன்னைக்கு 18% ஏறி இருக்குது. ஏன்னா இன்னைக்கு போர்டு மீட்டிங்கில் போனஸ் கொடுக்க போகிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூலமாக அதில் ஸ்டேக் இருக்குது. ஒன்று ரிலையன்ஸ் மூலமாக ஸ்டேக் இருக்குது. ரிலையன்ஸ் என்கிட்ட ஒரு ஐபிஓ காலத்துலேருந்து இருக்கிற கம்பெனி. ஐடிசி யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ ஐடிசியும் இதில் பெரிய ஸ்டேக் வச்சுருக்கிறான். ஐடிசி மூலமாகவும் நம்மளுக்கு லாபம். இன்றைக்கி வந்து அமர் ராஜா திரும்பி ஏறி இருக்குது. நான் 1500 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. நாட்கோ 52 வீக் ஹை கிராஸ் பண்ணிடுச்சு. ரெண்டுத்துலேயுமே நம்மளுக்கு நல்ல காலம் இருக்குது. நல்லா கன்சிடர் பண்ணியிருப்பீங்க, ஹோல்டு பண்ணுங்கள். நாட்கோ இன்னும் சீப்பாக தான் இருக்குது. இந்த டாக்டர் ரெட்டியோட அப்சர்வேஷனால் மார்க்கெட்டில் விழுன்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் டாக்டர் ரெட்டி ஸ்ட்ராங்காக இருக்குது, வாங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆக மொத்தம் இன்றைக்கி வந்து இதுதான் செய்தி. நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவு கோல்டும் விழலை, பட் கோல்டு விழத்துக்கு வாய்ப்பு பிரமாதமாக இருக்குது. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இதுதான் இன்றைக்கி செய்தி.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.